வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தமிழகத்தில் இரண்டு நாள் பயணம். சென்னையில் வாகன பேரணியாக சென்று வாக்கு சேகரிக்கிறார். தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி மீது தேர்தல் ஆணையத்தில் பாஜக புகார். மக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் அரசே மோடி அரசு, மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் கடத்தல் அதிகரித்து விட்டது. நீலகிரி தொகுதியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பிரச்சாரம். கோவையில் உலகத்தரம் வாய்ந்த பன்னாட்டு கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் வாக்குறுதி. கிருஷ்ணகிரி அருகே தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனை. ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் பறிமுதல். தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிப்பு. சவரன் தங்கம் ஐம்பத்து மூன்றாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வீழ்த்தியது லக்னோ. விரிவான செய்திகள். தமிழ்நாட்டிற்கு இரண்டு நாள் பயணமாக வருகை தரும் பிரதமர் narendramodi நாளை சென்னையில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். தமிழ்நாடு வரும் பிரதமர் narendramodi நாளை மாலை நான்கு மணிக்கு வேலூரில் பாஜக கூட்டணி வேட்பாளரான புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகத்தை ஆதரித்து வாகன பேரணி மூலம் வாக்கு சேகரிக்கிறார். அப்போது தருமபுரி தொகுதி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி மற்றும் கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ஆரணி, சிதம்பரம், கடலூர் தொகுதிகளில் போட்டியிடும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து சென்னை வரும் அவர் நாளை மாலை ஆறு மணிக்கு தென் சென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து தியாகராய நகரில் வாகன பேரணி மூலம் வாக்கு சேகரிக்கிறார். அப்போது பனகல் பூங்கா முதல் தேனாம்பேட்டை சிக்னல் வரையிலான பாண்டி பஜார் சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோட் ஷோ மூலம் பிரதமர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பிரதமரின் வாகன பேரணியை முன்னிட்டு பனகல் பூங்காவை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். பிரதமர் மோடி நாளை வரவுள்ள நிலையில் பாதுகாப்பு காரணமாக சென்னை பெருநகரில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ட்ரோன்கள் மற்றும் இதர ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் காலை பதினோரு மணிக்கு நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகனுக்கு ஆதரவாக வாகன பேரணி மூலம் பிரதமர் பிரச்சாரம் செய்கிறார். பின்னர் கோவையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை உள்ளிட்ட வேட்பாளர்களை ஆதரித்து பேசுகிறார். இதைத் தொடர்ந்து பதிமூன்றாம் தேதி பெரம்பலூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கூட்டணி வேட்பாளர் பாரிவேந்தர், பதினான்காம் தேதி விருதுநகரில் ராதிகா சரத்குமார் உள்ளிட்டோரையும் ஆதரித்து பேசுகிறார். மக்களவைத் தேர்தலில் இளைஞர்கள் மற்றும் நகர்ப்புற வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிப்பதை உறுதி செய்ய தேர்தல் ஆணையம் பல்வேறு புதுமையான தனித்துவமான பிரச்சாரங்களை முன்னெடுத்துள்ளது. Turning eighteen, you are the one என்ற பிரச்சாரங்கள் மூலம் விழிப்புணர்வை தேர்தல் ஆணையம் ஏற்படுத்த திட்டமிட்டு அதனை செயல்படுத்த உள்ளது. நகர்ப்புறங்களில் இளம் வாக்காளர்கள் அதிக அளவில் பங்கேற்பதையும் தேர்தல் நடைமுறைகளில் அனைவரும் ஈடுபடுவதையும் இந்த பிரச்சாரங்கள் ஊக்குவிக்கும். தேர்தல் நடைமுறைகள் குறித்த போலி செய்திகள், தவறான தகவல்கள் பரப்பப்படுவதை தடுக்க சிறப்பு பிரச்சாரம் ஒன்றையும் தேர்தல் ஆணையம் தொடங்கியுள்ளது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் தளம், யூடியூப் போன்ற சமூக ஊடக தளங்கள் வாயிலாக தேர்தல் ஆணையம் இந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டுள்ளது. இந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவால் உருவாக்கப்பட்ட வேலையில்லா திண்டாட்டமே மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இளைஞர்கள் வேலை தேடுவதற்காக போராடி வருவதாக கூறியுள்ளார். ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை என்ற நரேந்திர மோடியின் உத்தரவாதத்தை சுட்டிக்காட்டிய அவர் மோடி அரசு பதவியேற்றதிலிருந்து வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து விட்டதாக கூறியுள்ளார். மத்திய அரசின் நிறுவனங்களான ஐஐடி மற்றும் இந்திய மேலாண்மை நிறுவனங்களில் படித்த முப்பது சதவிகிதம் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காத நிலை நிலவுவதாகவும் இதன் மூலம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாஜக கேள்விக்குறியாக்கியுள்ளதாகவும் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். அஇஅதிமுக, பாமக ஆகிய கட்சிகளை முற்றிலும் தோற்கடிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பிரகாஷ் காரத் கேட்டுக்கொண்டார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தத்திற்கு ஆதரவாக அவர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர் தற்போதைய தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல என்று கூறினார்.
இந்த தேர்தல் மதசார்பற்ற ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய தேர்தல் என்றும் பிரகாஷ் காரத் குறிப்பிட்டார். பாஜக ஆட்சியில் விவசாயிகள், தொழிலாளர்களுக்கு எதிரான கொள்கைகள் கடைபிடிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
This is an election of far more significance. It is an election which will decide the future of democracy in our country. Whether we'll continue to be a secular democratic republic. Opposition secular parties, all the opposition parties have come together in the India Alliance so that we can fight to defend our democracy, secularism and federalism in the country.
இனி வருவது தேர்தல் களம். மக்களவை தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் முக்கிய அரசியல் கட்சியின் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பிரச்சாரத்தின் போது வாக்குறுதிகளையும் அவர்கள் அளித்து வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் சூறாவளி பயணம் மேற்கொண்டுள்ள திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக கோவையில் சர்வதேச தரத்துடன் கூடிய பன்னாட்டு கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்குறுதி அளித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், விளையாட்டு மற்றும் கிரிக்கெட் ரசிகன் என்ற முறையில் திமுக தேர்தல் அறிக்கையில் கூடுதலாக ஒரு வாக்குறுதியை சேர்த்துக் கொள்கிறேன் என்றும், அதன் அடிப்படையில் விளையாட்டை விரும்பும் கோவை மக்களுடன் இணைந்து கோவையில் சர்வதேச தரத்தில் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்பதை அறிவிக்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் டி ஆர் பி ராஜா மேற்கோள் காட்டியபடி சென்னை சேப்பாக்கம் மைதானத்திற்கு அடுத்தபடியாக கோவையில் அமையவுள்ள மைதானம் தமிழ்நாட்டின் இரண்டாவது சர்வதேச மைதானமாக அமையும் என்றும், விளையாட்டு திறனை ஊக்குவிப்பதிலும் தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையின் கட்டமைப்புகளை மேம்படுத்துவதிலும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் தமிழ்நாடு அரசும் உறுதியாக உள்ளது என்றும் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் பிரச்சாரம் செய்த அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி திமுக ஆட்சியில் தமிழகம் பின்னோக்கி செல்வதாக கூறினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் அஇஅதிமுக ஆட்சியின் போது மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்ட அவர், கடந்த மூன்றாண்டுகளில் திமுக ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட கொண்டு வரவில்லை என்றார். மத்திய அரசிடம் போராடி பெற்ற திட்டங்களை திமுக ஆட்சி கிடப்பில் போட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அதிமுக ஆட்சியில் தான் கொண்டு வரப்பட்டது. நானூறு கோடி.
அது மருத்துவக் கல்லூரி பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். இன்னைக்கு வல்லரசு நாட்டில் கூட இப்படிப்பட்ட மருத்துவக் கல்லூரி பார்க்க முடியாது, இப்படிப்பட்ட மருத்துவமனை பார்க்க முடியாது. இன்னைக்கு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவமனையை நாம திருவள்ளூர்ல கொடுத்திருக்கிறோம். பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சோம். நீங்க ஆட்சி பொறுப்பேற்று மூணு நாடு காலம் ஆகுது, ஒரு அரசு மருத்துவமனை கொண்டாட முடிஞ்சதா?
இதேபோன்று பாஜக மாநில தலைவரும் கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை பல்லடம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். வாக்காளர்களிடையே பேசிய அவர் தொகுதி மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற பாடுபடப் போவதாக தெரிவித்தார். கடந்த பத்தாண்டுகளாக மத்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறிய அண்ணாமலை மாநில அரசு எந்த பிரச்சனையையும் தீர்க்கவில்லை என்று தெரிவித்தார்.
மத்திய அரசு மோடி ஐயா உங்களுக்கு கொடுத்தும் கூட இங்க இருக்கக்கூடிய கும்பல் அதை தடுக்கிறான். இதையெல்லாம் தவிர்க்கணும், மாற்றத்தை கொண்டு வரணும், அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே போல மோடி ஐயா, இவ்வளவு நலத்திட்டங்கள் கொடுக்கக்கூடிய மோடி ஐயா அவர்கள் தொடர்ந்து இன்னும் ஐந்து ஆண்டுகள் இருக்கணும். நம்முடைய பணி இன்னும் பூர்த்தி ஆகலைங்கம்மா, இன்னும் பூர்த்தி ஆகல. அதனால்தான் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய திட்டம், ஐயா மோடி ஐயா வீடு கட்டி கொடுங்க, கட்டி கொடுக்கணும். மோடி ஐயா ஆசை வந்து எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்கணும்.
கச்சத்தீவை மீட்டு மீண்டும் மீனவர்களுக்கான மீன்பிடி உரிமையை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உறுதியளித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடும் அவர் மண்டபம் ஒன்றிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பகுதி மக்களிடையே பேசிய ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தில் விளையும் மல்லிகைக்கு புவிசார் குறியீடு பெறவும் எளிய முறையில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கிடைக்கவும் நடவடிக்கை எடுப்பேன் என கூறினார்.
தருகின்ற நடவடிக்கை உறுதியாக எடுக்கப்படும் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் எதையும் மோடி அரசு நிறைவேற்றவில்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் மத்திய அரசின் நடவடிக்கைகளை விமர்சித்தார். பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதாக உறுதியளித்த பிரதமர் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என செல்வ பெருந்தகை குறிப்பிட்டுள்ளார்.
narendramodi அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு என்ன வாக்குறுதி கொடுத்தார்? எந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார்? இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்றார். இருந்த வேலை வாய்ப்பும் பறிபோய்விட்டது. நான் வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன் என்று சொன்னார். நூறு ரூபாய் எட்டிவிட்டது. நானூத்தி இருபது ரூபாய் கேஸ் சிலிண்டர் விற்றது. பாதியாக குறைப்பேன் என்று சொன்னார். பத்தாண்டுகளில் ஆயிரத்தை தொட்டு இருக்கிறது.
ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வாக்காளர்களுக்கு பதினைஞ்சு லட்சம் ரூபாய் வெளிநாடுகளிலோ பணத்தை கொண்டு வந்து உங்கள் வங்கி கணக்கிலே சேர்ப்பேன் என்று சொன்னார். ஏதாவது நிறைவேற்றி இருக்கிறாரா? ஒன்றும் நிறைவேற்றவில்லை.
நீலகிரி பாஜக வேட்பாளர் எல் முருகன் உதகை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் படுகர் சமுதாய மக்கள் வாழும் கிராமங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தும்மநாட்டி கிராமத்தில் கிரிக்கெட் விளையாடிய சிறுவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்ட அவர் பின்னர் அவர்களோடு கிரிக்கெட் விளையாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இதன் பின்னர் உதகை பட்டத்தரசி அம்மன் தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட அவர் ஜமாப் இசை கலைஞர்களுடன் இணைந்து இசைக்கருவியை வாசித்தார். பின்னர் வாக்காளர்களிடையே உரையாற்றிய அவர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரமுகர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஊர் ஊருக்கு கஞ்சா. இன்னைக்கு கஞ்சா இல்லாத ஊரே கிடையாது. போதைப் பொருள் நடமாட்டம். கஞ்சா ஏன்டா அந்த ஊர்ல விக்கிற விக்கிறேன்னு நம்மள மாதிரி அண்ணன் தட்டி கேட்டா அவரை வந்து தாக்குதல், அக்கா தட்டி கேட்டா அக்கா மேல தாக்குதல். எவ்வளவு ஒரு கொடூரமான ஆட்சி திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் படத்துல சம்மந்தப்பட்டது யாரு? திமுகவினுடைய நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகள். ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தி டெல்லியில கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒருத்தர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரன். எப்படி கூட்டணி பாருங்க.
இதேபோன்று திமுக வேட்பாளர் ஆர் ராசாவும் கோத்தகிரியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது படுகர் சமுதாய மக்கள் ஆர் ராசாவிற்கு பாரம்பரிய உடையை அணிவித்து கௌரவித்தனர். அப்போது பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான ஆட்சியின் கீழ் நாடு பாதுகாப்பான நிலையில் இல்லை என விமர்சித்தார். பாஜகவிடமிருந்து நாட்டை மீட்டெடுக்க அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் ஆர் ராசா வலியுறுத்தினார்.
சொன்னார். நான் டெல்லியில இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன். எல்லாரும் என்னட்டே கேட்டாங்க, இது என்ன உங்க முதல் உங்க உங்களுடைய தலைவர் சொல்றாரு தேர்தலுக்கு முன்னாடி சும்மா மக்களை ஏமாத்துறதுக்கா, ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாசமும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு செலவாகும்? பொங்கலுக்கு கொடுக்கலாம், தீபாவளி கொடுக்கலாம், ரம்ஜானுக்கு கொடுக்கலாம், கிறிஸ்துமஸ் கொடுக்கலாம், மாசம் மாசம் கொடுக்குறாங்கிறது இந்தியாவுல எங்க இல்ல, உலகத்துல எங்க இல்ல. என்ன ஓட்டு வாங்குறதுக்கு ஏமாத்த பாக்குறாங்கன்னா என்னிடம் நேராவே கேட்டாங்க. ஆனால் அதையும் செய்து காட்டிய ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே உண்டு என்றால் நம்முடைய முதலமைச்சர் தான்.
மக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் அரசே மோடி அரசு என்று பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் குலாயத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர், காங்கிரஸ் கட்சி தங்கள் குடும்பத்திற்கு முக்கியத்துவம் அளித்து வருவதாக விமர்சித்தார். ஆனால் பாஜகவோ நாட்டு மக்களுக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதால் நரேந்திர மோடியின் சாதனை உலக நாடுகளை ஈர்த்திருப்பதாக கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கையின்படி மக்களவைக்கும் மாநில சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது பணத்தையும் நேரத்தையும் சேமிக்க உதவும் என ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். நாட்டு மக்களுக்கு அளிக்க வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் பாஜக தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார்.
और संसदीय कार्य मंत्री एक बार उसके सामने खड़ा हो जाए, एक बार नाराज विपक्ष की भी पलक नीचे झुक जाए, ऐसा ही संसदीय कार्य मंत्री होना चाहिए। और यह कला मैंने देखा है कि हमारे अर्जुन राम जी मेघवाल के अंदर है। संसद में भी इन्हें सांसद रत्न अवार्ड प्राप्त हुआ। आप सब सौभाग्यशाली हैं, इन्हें सांसद महारत्न अवार्ड भी प्राप्त हुआ है।
இதனிடையே இன்று தமிழகம் வந்துள்ள ராஜ்நாத் சிங் நாமக்கல்லில் வாகன பேரணியாக சென்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தமிழகத்தில் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு அமோக வரவேற்பு கிடைப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்னை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்தில் பாஜக கூட்டணிக்கு கிடைத்துள்ள வரவேற்பை பார்க்கும்போது மக்கள் narendramodi அரசுக்கு வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்பது தெரிகிறது என்றார். இதற்கு கடந்த பத்தாண்டுகளில் மோடி அரசு அளித்த நல்லாட்சியே சாட்சி எனவும் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்தார்.
I think if you look at the national elections, especially the state of Tamil Nadu, the kind of response Bharatiya Janata Party and allies are getting, people want to vote for Modi. If you look at each and every state in the country today, people are saying, my choice Modi, my choice Modi, my choice Modi. Why? Because Modi has delivered in the last ten years good governance and development model. The country has progressed from tenth largest economy to the fifth largest economy.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க உதவும் வகையில் திருவண்ணாமலையில் துணை ராணுவப்படை வீரர்களின் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் இந்த அணிவகுப்பு நடைபெற்றது. அண்ணா நுழைவாயிலில் தொடங்கிய இந்த அணிவகுப்பு போலூர் சாலை, மத்திய பேருந்து நிலையம், பெரியார் சிலை, அண்ணா சிலை, காந்தி சிலை, தேரடி வீதி, திருவூடல் வீதி வழியாக காமராஜர் சிலை அருகே நிறைவடைந்தது. இந்த கொடி அணிவகுப்பில் துணை ராணுவப்படை வீரர்களும் உள்ளூர் காவல் படையினரும் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவில் பணியாற்றவுள்ள அலுவலர்களுக்கு இரண்டாம் கட்ட பயிற்சி நடைபெற்றது. ஆற்காடு ராமகிருஷ்ணா தனியார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட பயிற்சி முகாமை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான வளர்மதி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அலுவலர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் கண்ணியத்துடனும் கடமையுடனும் பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
சேலம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் வாகன சோதனைகளை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பிருந்தாதேவி ஆய்வு மேற்கொண்டார். சேலம் மாவட்டத்தின் அயோத்தியாபட்டினம், வாழப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் கண்காணிப்பு குழுக்கள், பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு பறக்கும் படையினரிடம் விவரங்களை கேட்டறிந்தார். வாகன தணிக்கை குறித்து உடனுக்குடன் தேர்தல் ஆணையத்திற்கு அறிக்கை அளிக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி அறிவுறுத்தினார். திருவாரூர் மாவட்டத்தில் இதுவரை ஒரு கோடியே எண்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் மற்றும் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் கல்லூரி மாணவர்களுக்கான வினாடி வினா நிகழ்ச்சி பெருநகர சென்னை மாநகராட்சியில் உள்ள அம்மா மாளிகையில் வரும் பதிமூன்றாம் தேதி அன்று நடைபெறவுள்ளது. இளங்கலை பட்டப்படிப்பு படிக்கும் கல்லூரி மாணவர்கள் இந்த போட்டியில் பங்கேற்கலாம். ஆர்வமுள்ள மாணவர்கள் தங்கள் பெயர், விவரம் மற்றும் மொபைல் எண் ஆகியவற்றை G O A L Q U I Z at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரியில் பதிவு செய்து கொள்ளலாம். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு இருபதாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசாக பத்தாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் சந்தன கடத்தல் வீரப்பன் மகள் வித்யாராணிக்கு ஆதரவாக அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், இதுவரை தமிழ்நாட்டை ஆட்சி செய்து வரும் கட்சிகள் இலவசங்களை வழங்கி மக்களை வறுமையில் வாட வைத்திருப்பதாக குற்றம் சாட்டினார். கல்வி, வேலை வாய்ப்புகளை வழங்குவதற்கு முன்னுரிமை தராமல் வாக்குகளுக்காக பயனில்லாத இலவசங்களை வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. திருவிழாவில் தினமும் வெவ்வேறு வாகனங்களில் சுவாமி புறப்பாடு நடைபெற்று வருகிறது. பங்குனி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான கருட சேவை நேற்றிரவு நடைபெற்றது. கோவிலில் இருந்து தங்க கிரீட வாகனத்தில் வைர கிரீட அலங்காரத்தில் மலர் மாலைகள் அணிந்து பரமபதநாதனாக வந்த ராஜகோபால சுவாமி தேரடி பகுதியில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கருட சேவையின் போது பெருமாளை வழிபட்டனர். விருதுநகர் ஸ்ரீ பராசக்தி மாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் மண்டகப்படி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பொங்கல் திருவிழா நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் அக்னி சட்டி ஏந்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். பராசக்தி மாரியம்மனை ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். விசாரணை அமைப்புகளின் மூலம் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்களை மோடி அரசு மிரட்டுவதாக அக்கட்சியின் தலைவரும் மேற்குவங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் புருலியா மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றிய மம்தா பானர்ஜி, தேசிய புலனாய்வு முகமை, அமலாக்கத்துறை, சிபிஐ ஆகிய விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி பாஜகவில் இணையுமாறு தங்கள் கட்சி தலைவர்களை பாஜக மிரட்டுவதாக கூறினார். இந்த விசாரணை அமைப்புகளை எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவதற்கான ஆயுதமாக மோடி அரசு பயன்படுத்துவதாகவும் விமர்சித்தார். அதே நேரத்தில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தை மேற்கு வங்கத்தில் அமல்படுத்துவதற்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என குற்றம் சாட்டிய மம்தா பானர்ஜி, தேர்தலுக்கு பிறகு தமது அரசே ஏழைகளுக்கு வீடு கட்டித் தரும் எனவும் உறுதியளித்தார்.
মিছিল করুন, মিটিং করুন, দাঙ্গা করবেন না। দাঙ্গা করবে ওরা। উনিশ তারিখে ভোট, সতেরো তারিখে দাঙ্গা করবে। তোমাদের তো রাম কানে কানে বলে দিয়ে যায়নি তুমি দাঙ্গা করো, কিন্তু এরা দাঙ্গা করবে, আর করে এরাই একে ঢুকিয়ে দেবে।
மேற்கு வங்க மாநிலம் பாலூர்காட் பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் மேற்கு வங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக பாஜக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் பாஜக தலைவர் ஷிஷிர் பாஜோரி அளித்துள்ள புகாரில் பாலூர்கோட் பகுதியில் கடந்த மார்ச் ஆறாம் தேதி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மேற்கு வங்க பாஜக மேற்கு வங்க பாஜக தலைவர் சுகந்தா மஜும்தர், எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரி ஆகியோரை அவமதிக்கும் வகையில் மம்தா பானர்ஜி பேசியதாக கூறப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி செயல்பட்டுள்ள மம்தா பானர்ஜி மீது நடவடிக்கை எடுக்கும்படியும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது வணிகச் செய்திகள். பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் தொடங்கின. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து எழுபத்து நான்காயிரத்து அறுநூற்று ஏழு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டி நூற்று ஒரு புள்ளிகள் குறைந்து இருபத்து இரண்டாயிரத்து அறுநூற்று பதினான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் இருபத்து ஆறு காசாக உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாயாக உள்ளது. ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளியின் விலை ஒரு கிலோ எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் எண்பத்தி எட்டு ரூபாயாகவும் உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்து நான்கு காசாகவும் உள்ளது. தமிழகத்தில் பணிக்கு செல்லும் பெண்களின் சதவிகிதம் ஐம்பத்து நான்கு சதவிகிதமாக அதிகரித்திருப்பது திமுக அரசுக்கு கிடைத்துள்ள வெற்றி என திமுக இளைஞரணி செயலாளரும் மாநில அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் அக்ரஹாரம் பகுதியில் திமுக வேட்பாளரை ஆதரித்து அவர் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுவையில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றார். இண்டி கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையும் பெட்ரோல் டீசல் விலையும் குறைக்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்தார்.
கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? தலைவர் கொடுப்ப நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நம்பிக்கை இருக்கா? டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. நம்பிக்கை.
எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்காக அமலாக்கத்துறை உள்ளிட்ட அமைப்புகளை மத்திய அரசு பயன்படுத்துவதாக மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், விழுப்புரம் தொகுதியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ரவிக்குமார் பல நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டுள்ளதாக கே பாலகிருஷ்ணன் கூறினார்.
எதிர்கட்சிகள் என்பது இருக்கக்கூடாது. எதிர்கட்சிகளை நிர்மூலமாக்க வேண்டும். இந்த நாட்டினுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சவக்குழி போட்டு புதைக்க வேண்டும் என்கிற அப்படிப்பட்ட நிலையிலே.
முன்னதாக விழுப்புரம் தொகுதிக்கு ரவிக்குமார் மேற்கொண்ட பணிகள் அடங்கிய இணையதளத்தின் கியூ ஆர் கோடை கே பாலகிருஷ்ணன் வெளியிட்டார். கிருஷ்ணகிரி அருகே தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மக்களவைத் தேர்தலையொட்டி நாடு முழுவதும் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பதினாறு சோதனை சாவடிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி தருமபுரி எல்லை அருகே வந்த காரை நிறுத்தி தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது உரிய ஆவணமின்றி நான்கு பெட்டிகளில் ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. உரிய விசாரணைக்கு பிறகு இந்த நகைகள் கருவூல அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே உள்ள கிராமத்தில் நேற்றிரவு தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியில் வந்த காரை தடுத்து நிறுத்தி பரிசோதித்ததில் நான்கு லட்சம் ரூபாய் ரொக்கம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த பணத்தை கட்டட பொறியாளர் கொண்டு சென்றது தெரிய வந்தது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் நேற்றிரவு நடைபெற்ற போட்டியில் முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வீழ்த்தி லக்னோ அணி வெற்றி பெற்றது. லக்னோவில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் களமிறங்கிய லக்னோ நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து மூன்று ரன்கள் எடுத்தது. மார்கஸ் ஸ்டாய்னிஸ் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தார். இதையடுத்து நூற்று அறுபத்து நான்கு ரன்கள் என்ற இலக்குடன் களமிறங்கிய குஜராத் அணி பதினெட்டாவது ஓவரிலேயே நூற்று முப்பது ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் லக்னோ அணி வெற்றி பெற்றது.
முன்னதாக நேற்று பிற்பகல் மும்பையில் நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை அணி இருபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் தில்லி அணியை வீழ்த்தியது. இந்த ஐபிஎல் பருவத்தில் மும்பை அணி பெற்ற முதல் வெற்றி இதுவாகும். இத்தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை மற்றும் கொல்கத்தா அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.